Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
எந்த ஒரு தெய்வத்தின் அருளை பெற வேண்டுமானாலும் முதலில் குலதெய்வத்தின் அருளை பெறுவது அவசியம். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் குலதெய்வ வழிபாடு முதலில் செய்து முடித்துவிட்டு ஆரம்பித்தால் அது வெற்றியாக முடியும். நீங்கள் கேட்டது அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பதில் உங்கள் குலதெய்வத்துக்கு இணையாய் எதுவுமே சொல்ல முடியாது. வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும், தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் குலதெய்வத்திற்கு மாவிளக்கு ஏற்றுவது சகல நன்மைகளையும் பெற்றுத்தரும். பெரும்பாலும் வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது பித்தளை, வெள்ளி, மண் விளக்குகளை ஏற்றி வழிபடுவோம். ஆனால் குலதெய்வத்திற்கு மாவிளக்கு ஏற்றுவது சிறப்பான ஒன்று. மாவிளக்கு தயாரிக்க பச்சரிசியை நன்னா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு துணியில் நிழல்ல காய வைத்து மிக்சியில் மாவை அரைத்து சல்லடையில் சலிக்கணும். இதனுடன் வெல்லப்பாகு எடுத்து அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்தும் பிசைந்து மாவிளக்கு செய்யலாம். இதனுடன் சிறிது நெய் சேர்த்து கொள்வது நல்லது. இந்த விளக்கை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் இல்லை என்றால் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு வாழை இலையில் மாவிளக்கு ஏற்றி நெய்வேத்தியம் பண்ணி வழிபடணும். இவற்றை இரட்டையாக தீபம் போடுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதிலும் பசுனை போட்டு ஏற்றுவது உத்தமம். வீட்டில் கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு அதிகம் இருந்தாலும் உடனே தீர்வு உண்டாகும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பேர் புகழுடன் செல்வம் உண்டாகும் எனவும் கூறப்படுகிறது. உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்த்து வைப்பதில் மாவிளக்கு வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுக்கு பெருசாக எதுவும் செலவாகாது. அதனால் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து மாவிளக்கு ஏற்றினால் நம்மளோட எல்லா பிரச்சனைகளையும் குலதெய்வம் தீர்த்து வைக்கும்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.